வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க, இன்றைய வகுப்பு எழுத்துக்களை கண்டுபிடித்து வண்ணமிடுவோம். அப்புறம் என்ன பண்ணணும்? எழுதுவோம். முதல்ல எழுத்துக்களை கண்டுபிடிச்சி நம்ம அதுக்கு கலர் பண்ணணும். அந்த எழுத்துக்களுக்கு கலர் பண்ணணும். அதுக்கப்புறமேலு நம்ம என்ன பண்ணணும்? அந்த கட்டத்துக்குள்ளே கீழே அந்த படத்துக்கு கீழே கட்டம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த கட்டத்தில் அந்த எழுத்துக்களை நம்ம எடுத்து எழுத போகிறோம். வகுப்புக்குள்ளே போகலாமா? வாங்க. அங்கே பாருங்க, பார்க்கில் நிறைய விளையாட்டு பொருட்கள் இருக்குது. எல்லாரும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச விளையாட்டுக்களை ரொம்ப மகிழ்ச்சியாக நண்பர்களோட விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, முதல்ல பாருங்க, அந்த ரெண்டு குட்டி பையன்களும் பால் பந்து இருக்கு பார்த்தீங்களா? பந்தை உதச்சி உதச்சி விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், ரெண்டு பேர் மேலேயும் கீழேயும் விளையாடுற அந்த விளையாட்டை விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், சர்க்கஸ் சர்க்கிள் சர்க்கஸில் சறுக்கல் விட்டு விளையாடுறாங்க பாருங்களேன் ரெண்டு குட்டி பையனுங்க. அப்புறம் பாருங்க, ஒருத்தன் குதிரை மேலே ஏறி உக்காந்து நமக்கு டாட்டா காமிச்சிட்ருக்கான். இன்னொரு பையன் பாருங்களேன், வாத்து மாதிரி இருக்குது, அது மேலே ஏறி உக்காந்து ஆடிக்கிட்டே இருக்கான் ஊஞ்சல் மாதிரி. ஒரு பையனை பாருங்களேன், ப்ளூ கலரில் பனியன் ட்ரௌசர் போட்டுக்கிட்டு தலையில் கேப் போட்டிருக்கான் இல்லையா? அவன் பாருங்க, வண்டியில் தள்ளுவோம் இல்லையா, அந்த தள்ளு வண்டி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஏறிக்கிட்டு, ஸ்கேட்டிங்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், அந்த வண்டியில் ஏறிக்கிட்டு சர்க்கிள் விட்டுக்கிட்டு ஜாலியாக சிரிச்சிட்ருக்கான். இப்படி இந்த பார்க்கில் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச விளையாட்டுக்களை எல்லாரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படியே நமக்கு தேவையான எழுத்துக்களும் கொடுத்துருக்குறாங்க. அந்த எழுத்துக்களுக்கு நம்ம இப்போ கண்டுபிடிச்சி கலர் அடிக்க போகிறோம். போடலாமா? வாங்க, முதல் எழுத்து எங்கே இருக்கு பாருங்க. ம் இந்த பந்து விளையாண்டுட்டு இருக்கான் பார்த்தீங்களா? அந்த பசங்களுக்கு பக்கத்தில் மேலே பாருங்க, ரெண்டு பேர் ஒரு விளையாண்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கு மேலே என்ன எழுத்து கொடுத்துருக்குறாங்க? ஆ, லா. என்ன எழுத்து? லா. அந்த லாக்கு எல்லாரும் கலர் பண்ணுங்க. கலர் பண்ணிட்டீங்களா? அப்படியே வாங்க. வந்தீங்கன்னா இங்கே சறுக்கு ச சறுக்கல் விளையாண்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த சறுக்கலுக்கு பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு மேலே ஒரு எழுத்து இருக்குது. அந்த எழுத்து என்ன எழுத்து? ஆ, கண்டுபிடிச்சிட்டிங்களா? ரா. குட்டி ரா, சின்ன ரான்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ராவுக்கு கலர் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? ஆ, இப்போ அப்படியே இந்த குதிரை மேலே ஒரு பையன் உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா? அங்கே வாங்க. அங்கே ஒரு எழுத்து கொடுத்துருக்குறாங்களே, அது என்ன எழுத்து? ஆ, மூணு சொல்லின்னா போடுங்க. அதில் என்ன பண்ணணும்? நம்ம வண்ணமிடணும், கலர் பண்ணணும். பண்ணிட்டீங்களா? அடுத்ததாக வாங்க. அந்த கொக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? கொக்கோ வாத்தோ, அது மேலே ஒரு பையன் உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா? அந்த எழுத்து என்ன எழுத்து? லா எழுத்து. அந்த லா எழுத்துக்கு வண்ணமிடுங்க, கலர் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? அடுத்தது வாங்க, ஸ்கேட்டிங் பண்ணிட்டு இருக்கானா, அதுக்கு கீழே ஒரு எழுத்து கொடுத்துருக்குறாங்களே, என்ன எழுத்து? லா. என்ன எழுத்து? லா. அந்த எழுத்துக்கு வண்ணமிடுங்க. விட்டாச்சா? அப்படியே கீழே வாங்களேன். இரண்டு இலைகள் கொடுத்துருக்குறாங்களா வெள்ளை கலரில்? அதற்கு பக்கத்தில் ஒரு எழுத்து இருக்கே, என்ன எழுத்து கண்டுபிடிங்க. ம், ந. ரெண்டு சுள்ளி ந. கண்டுபிடிச்சிட்டிங்களா? Very good. இப்போ அடுத்ததாக வாங்க, கடைசி ஒன்று. பைப்பில் தண்ணி வருதா? அந்த தண்ணிக்கு பக்கத்தில் ஒரு எழுத்து இருக்கா? என்ன எழுத்து அது? ஆ, ர. என்ன ர? பெரிய ர. எழுதிட்டிங்களா? ம், கலர் பண்ணிட்டீங்களா? ம், இப்போ நம்ம எழுத்துக்களை கண்டுபிடிச்சி என்ன பண்ணணும்? வண்ணமிட்டோம், கலர் பண்ணோம் இல்லைங்களா? இப்போ நம்ம அந்த எழுத்தெல்லாம் எடுத்து என்ன பண்ணணும்? அந்த கட்டத்துக்குள்ளே நம்ம எழுதணும். இப்போ முதல் கட்டத்தில் நமக்கு டேக் கொடுத்துட்டாங்க. அடுத்தது நம்ம என்ன எழுதணும்? ஒவ்வொரு எழுத்தையாக எடுத்து இப்போ நம்ம எழுத போகிறோம், சரிங்களா? அந்த முதல்ல கண்டுபிடிச்ச லா, அப்புறம் ரா, அப்புறம் மூணு சுள்ளினா, அடுத்தது லா குண்டு லா, அடுத்தது லா. என்ன லா? பழத்துக்கு வர லா.
அடுத்தது ரெண்டு சுழின்னா, அப்புறம் பெரிய ர. எல்லாம் எழுதி முடிச்சிட்டிங்களா? ம், கலர் பண்ணியாச்சு. முதல்ல நம்ம என்ன பண்ணோம்? எழுத்துக்களை கண்டுபிடிச்சோம். அப்புறம் அந்த எழுத்துக்களுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணோம்? வண்ணமிட்டோம், கலர் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த கலர் பண்ண எழுத்தெல்லாம் எழு எடுத்து நம்ம என்ன பண்ணிட்டோம்? அந்த கட்டத்துக்குள்ளே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய வகுப்பு உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சா? ஜாலியாக இருந்துச்சா? சந்தோஷமாக இருந்துச்சா? சரி, இதே மாதிரி வீட்லேயும் நீங்கள் போய் பண்ணி பாருங்கள். நம்ம நாளைய வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா குட்டீஸ்? வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.